வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil V R S media. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு ஆட்சேபனையும் அல்லாத பட்டா இடங்களுக்கு வந்து இனிமேல் பட்டா பெயர் மாற்றம் வந்து செய்யணும் அப்படின்னா அதற்கு வந்து அரசுக்கு வந்து எவ்வளவு கட்டணம் செலுத்தணும், அதே உட்பிரிவுடன் கூடிய பட்டா மாறுதலுக்கு வந்து இனிமேல் அரசுக்கு வந்து எவ்வளவு கட்டணம் செலுத்தணும், உங்களுடைய இடங்களை வந்து அளந்து நான்கு மால் பார்க்கணும் அப்படின்னா அதற்கு இனிமேல் அரசுக்கு வந்து எவ்வளவு கட்டணம் செலுத்தணும், இது போன்ற பல்வேறு தகவலை தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக நம்ம எல்லோருக்குமே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு இடத்திற்கு வந்து பட்டா முக்கியமாக அல்லது பத்திரம் முக்கியமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து நம்ம எல்லோருக்குமே இருக்கிறது. என்னை பொறுத்தவரை இந்த ரெண்டு ஆவணமே முக்கியமானது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பத்திரம் என்பது பதிவுத்துறை சார்ந்த ஒரு ஆவணம், பட்டா என்பது வருவாய்த்துறை சார்ந்த ஒரு ஆவணம். இந்த ரெண்டுமே வெவ்வேறாக இருந்தாலும் கூட ஒரு இடம்னு வரும்போது கண்டிப்பாக ரெண்டு ஆவணமே இருப்பது தான் நல்லது. இதை இன்னும் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, எப்படி நம்மளுடைய உடல் இல்லாமல் உயிர் இல்லையோ அதே போல தான் பட்டா இல்லாமல் பத்திரம் இல்லை. இந்த இரண்டு ஆவணங்களுமே இனிமேல் ஒரு இடத்திற்கு வந்து முக்கியமானது. பொதுவாக இந்த பட்டா மாறுதலை பொறுத்தவரை நம்ம வந்து ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று வந்து உட்பிரிவு அல்லாத பட்டா பெயர் மாற்றம், மற்றொன்று வந்து உட்பிரிவுடன் கூடிய பட்டா பெயர் மாற்றம். இந்த இரண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது இந்த உட்பிரிவு அல்லாத பட்டா பெயர் மாற்றம் என்பது ஏற்கனவே ஒரு பட்டாவில் இருக்கக்கூடிய எல்லா தகவல்களையும் எந்த ஒரு மாற்றமும் செய்யாமல் அதை அப்படியே வேறொருடைய பெயருக்கு வந்து மாற்றுவது பட்டா பெயர் மாற்றம். அதே உட்பிரிவுடன் கூடிய பட்டா பெயர் மாற்றம்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே பட்டாவில் இருக்கக்கூடிய மொத்த இடங்களையும் யாராருக்கு எவ்வளவு என்று தனித்தனியாக பிரித்து அதற்கு என ஒரு உட்பிரிவு நம்பரை வந்து உருவாக்கி பிறகு அந்த பட்டாக்களை வந்து பெயர் மாற்றம் செய்கிறது தான் உட்பிரிவுடன் கூடிய பட்டா பெயர் மாற்றம். இதில் இந்த உட்பிரிவு அல்லாத பட்டா பெயர் மாற்றத்திற்கு தற்போது நமது அரசு நிர்ணயித்துள்ள கட்டணம் எவ்வளவு அப்படின்னு கேட்டிங்கன்னா அறுபது ரூபாய். இந்த அறுபது ரூபாய் பொறுத்தவரை நீங்கள் வந்து கிராமப்புறத்தில் வசிக்கக்கூடிய நபராக இருந்தாலும் சரி அல்லது நகர்ப்பகுதியில் வசிக்கக்கூடிய நபராக இருந்தாலும் சரி உங்கள் எல்லோருக்குமே ஒரே கட்டணம் தான். இதை வந்து ஆன்லைன் மூலியமாக நீங்கள் பே பண்ணிவிட்டு உங்களுடைய பட்டா மாறுதலை வந்து நீங்கள் செல்ஃபாக ஆன்லைன் மூலியமாக அப்ளை பண்ணிக்கலாம். அதே உட்பிரிவுடன் கூடிய பட்டா மாறுதலுக்கு நமது அரசு நிர்ணயித்துள்ள கட்டணம் எவ்வளவு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு கிராம பகுதியில் வசிக்கக்கூடிய நபராக இருந்தால் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் செலுத்த வேண்டிய அமௌண்ட் வந்து நானூற்றி அறுபது ரூபாய் வந்து நீங்கள் வந்து ஆன்லைன் மூலியமாக பே பண்ணிவிட்டு உங்களுடைய பட்டா மாறுதலை வந்து நீங்களே செல்ஃபாக ஆன்லைன் மூலியமாக அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் வசிக்கக்கூடிய பகுதி வந்து நகர்ப்பகுதியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் செலுத்த வேண்டிய அமௌண்ட் எவ்வளவு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஐநூற்றி அறுபது ரூபாய் வந்து நீங்கள் ஆன்லைன் மூலியமாக பே பண்ணிவிட்டு உங்களுடைய பட்டா மாறுதலை வந்து நீங்களே செல்ஃபாக ஆன்லைன் மூலியமாக அப்ளை பண்ணிக்கலாம். அதே நீங்கள் வசிக்கக்கூடிய பகுதி வந்து ஒரு மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் செலுத்த வேண்டிய அமௌண்ட் எவ்வளவு அப்படின்னு கேட்டிங்கன்னா அறுநூற்றி அறுபது ரூபாய் வந்து நீங்கள் ஆன்லைன் மூலியமாக பே பண்ணிவிட்டு உங்களுடைய பட்டா மாறுதலை வந்து நீங்களே செல்ஃபாக ஆன்லைன் மூலியமாக அப்ளை பண்ணிக்கலாம். இதை எப்படி ஆன்லைன் மூலியமாக அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான நம்ம எந்த ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து நம்மளுடைய சேனலில் வந்து போட்டிருக்கோம். அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து செல்ஃபாக நீங்கள் வந்து உட்பிரிவுடன் கூடிய பட்டா மாறுதலுக்கு வந்து அப்ளை பண்ணாலும் சரி, அல்லது உட்பிரிவு அல்லாத ப பெயர் மாற்றத்துக்கு வந்து பட்டா வந்து அப்ளை பண்ணாலும் சரி, நீங்கள் எல்லாருமே இந்த வீடியோ பார்த்துட்டு அதே மாதிரி நீங்கள் வந்து அப்ளை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் எல்லோருக்குமே இந்த பட்டா வந்து மாறுறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த கட்டணத்தை தவிர வேறு யாரும் எந்த கட்டணமும் நீங்கள் வந்து செலுத்த தேவையில்லை. இந்த கட்டணத்தை தவிர அங்கே வரக்கூடிய நபர்கள் வந்து வேறு ஏதாவது உங்கள்கிட்ட வந்து கட்டணங்கள் வாங்கினாங்க அப்படின்னா அது முழுக்க முழுக்க லஞ்சத்துக்கான பணம். இந்த லஞ்ச பணத்தை வந்து யாருமே கொடுக்காதீங்க. இதுதான் அரசு நிர்ணயித்துள்ள ஒரு கட்டணம். இந்த கட்டணத்துக்குள்ளே தான் உங்களுடைய பட்டா பெயர் மாற்றத்தையோ அல்லது உட்பிரிவுடன் கூடிய பட்டா பெயர் மாற்றத்தையோ அரசு வந்து செய்யணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அரசாணை வந்து நமது அரசு வந்து சொல்லியிருக்காங்க. இது தவிர உங்களுடைய இடத்த வந்து அளந்து நான்கு மால் பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் பே பண்ண வேண்டிய அமௌண்ட் எவ்வளவு அப்படின்னு கேட்டிங்கன்னா எண்ணூறுரூவாயை மட்டும் நீங்கள் வந்து பே பண்ணால் போதுமானது. அங்கே வரக்கூடிய சர்வேருக்கோ மற்ற ஆளுகளுக்கோ நீங்கள் வந்து எந்த ஒரு லஞ்ச பணமும் கொடுக்காமல் உங்களுடைய இடத்த வந்து அளந்து நான்கு மால் வந்து நீங்கள் எளிதாக நீங்கள் வந்து பார்த்துக்கிற முடியும். இந்த ப்ரொசீஜர் படி தான் தற்போது அரசுக்கு நீங்கள் செலுத்த வேண்டிய கட்டணங்கள். இந்த கட்டணங்களை வந்து நீங்கள் வந்து செலுத்திட்டு இது தவிர நீங்கள் வந்து யாரும் பணம் கேட்டாங்க அப்படின்னா அதை வந்து லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு வந்து நீங்கள் எல்லோருமே கண்டிப்பாக நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலாம். ஏன் இதுக்காக இந்த வீடியோ வந்து நான் இங்கே வந்து போஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது முழுக்க முழுக்க பட்டாவுக்கு வந்து எவ்வளவு செலவாகும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பேருக்கு தெரியாமல் இருக்குது. ஒரு அவேர்னஸை வந்து க்ரியேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் இங்கே இன்றைக்கி வந்து பதிவு பண்ணுறேன். அதாவது பட்டா பெயர் மாற்றத்துக்கு வந்து எவ்வளவு வரும், பட்டா உட்பிரிவுடன் கூடிய பெயர் மாற்றத்துக்கு வந்து எவ்வளவு வரும், உங்களுடைய இடங்களை வந்து அளந்து நான்கு மால் பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து அரசு வந்து எவ்வளவு கட்டணம் வந்து நிர்ணயம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோ வந்து இங்கே வந்து நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். நண்பர்களே, இந்த வீடியோ வந்து பார்த்துட்டு உங்களுடைய இடத்துக்கு வந்து இன்னும் நீங்கள் பட்டா வாங்காமல் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பட்டா வந்து அப்ளை பண்ணிக்கங்க. உங்களுடைய இடத்துல வந்து ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த இடத்த வந்து அளந்து நான்கு மால் பார்க்கணும் அப்படின்னா இந்த எண்ணூறுரூவாயை கட்டி நீங்கள் வந்து நான்கு மால் வந்து கண்டிப்பாக பார்த்துக்கிற முடியும். இதன்படி தான் நீங்கள் அரசுக்கு செலுத்த வேண்டிய கட்டணங்கள். இதை தவிர வேறு யாரும் கூடுதலாக யாருக்கும் பணத்தை வந்து கொடுக்காதீங்க. அப்படி கொடுக்குற பணம் எல்லாமே லஞ்சத்துக்கான பணம். அந்த லஞ்சத்தை வந்து தவிர்க்கணும் அப்படின்னா இந்த அரசாணையை பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களுடைய இடங்களை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணி பட்டாவுக்கு வந்து வாங்கிக்கலாம். நண்பர்களே, இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.